திருநாவுக்கரசுக்கு கண் பார்வையே மங்கிவிட்டது. ஒருநாள் அவர் ராசாராமை சந்தித்து, எனது மகள் மருத்துவக் கல்லூரியில் சேர விரும்புகிறாள். ஆனால் தேவையான மதிப்பெண்களை விட ஒன்றிரண்டு குறைவாக உள்ளது. என் மகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்க முதல்வரிடம் கூறி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை முதல்வர் எம்ஜிஆரின் கவனத்துக்கு ராசாராம் கொண்டு சென்றார். திருநாவுக்கரசு எழுதிய நூல்களையும் முதல்வரிடம் அளித்தார். ராசாராம் கூறியதை அமைதியாக கேட்ட எம்.ஜி.ஆர் தமிழுக்கு தொண்டு செய்தவரின் மகளுக்கு உதவ முடிவு செய்தார். அவர் மனதுக்குள் தீர்மானித்துவிட்டாலும் உடனடியாக வெளியே சொல்லவில்லை. எம்.ஜி.ஆர் மௌனமாக இருக்கவே, எப்படியாவது அந்த மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார் ராசாராம். அதற்கு செய்துவிடலாம் என்று எம்ஜிஆரிடமிருந்து பதில் வந்தது. என்ன இவ்வளவு சாதாரணமாக சொல்கிறாரே, நமக்காக ஒப்புக்கு சொல்கிறாரோ என்ற எண்ணம் மேலிட, என்ன செய்யப் போகிறீர்கள் என்று ராசாராம் வின.
முழு பதிவிற்கு கீழே உள்ள வீடியோ லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம்.